அண்ணே.
வாங்க சார், வாங்க.
சாரீ வேணுண்ணே.
எடுத்துக்கலாங்க. எத்தனை பீஸ் வேணுங்க?
செட் சாரியாக வேணும்ண்ணே.
செட் சாரி எத்தனை பீஸ் வேணுங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு இருபது பீஸ் வேணும்ண்ணே.
இருபது பீஸ் நாற்பதுங்களா?
இருபதுலேருந்து நாற்பதுக்குள்ளே தேவைப்படும்.
அங்கே பாருங்க, எண்பது பீஸ் கீழே அடுக்கி வச்சுருக்கேன்.
ஆ, ஓகேண்ணே.
இதில் எல்லாமே ரெடி ஸ்டாக்காக இருக்குது. இது மாதிரி சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஓகேண்ணே.
எத்தனை பீஸ்னால் இன்றைக்கே டெஸ்பேச் பண்ணிக்கலாம்.
எங்கே காட்டுங்க.
பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் சாரி பாருங்கள், நல்லா இருக்கான்னு.
இது என்ன டைப்ண்ணே?
எல்லாமே பூந்தமிழ் சாரீஸ்,
ஓகேண்ணே. செமி சில்கா?
செமி சில்க் மெட்டீரியல் எல்லாம் பாருங்க.
ஓகேண்ணே.
உங்களுக்கு பிங்க் காப்பர் புதுசாக இப்போ வந்திருக்கிற கலெக்ஷனு.
இதில் ரெடி ஸ்டாக் எத்தனை பீஸ்ண்ணே இருக்குது?
எண்பது பீஸ் ரெடி ஸ்டாக்காக வச்சுருக்கேன். கீழே பாருங்கள், எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன் உங்களுக்கு வாசரம்.
ஓகே. உங்களுக்கு பின்னாடி இருக்க அந்த பிங்க் கலர் இருக்குல்லங்க, மெஜந்தா கலரு, அதில் கிடைக்குமா ப்ரோ?
ஆமாங்க ஆமாங்க. இதுலேயும் எத்தனை பீஸ்னாலும் எடுக்கலாம். இப்போயே முப்பது பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். முந்தி ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும்.
ஓகேண்ணே.
இதேமாரி எத்தனை பீஸ்னாலும் நம்ம சொன்னீங்கன்னா யூனிஃபார்ம் சார்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே.
ஓகேங்க.
ரேட்ண்ணே?
இது வெறும் நானூற்றம்பது ரூபா தாங்க.